வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லை டு தென்காசி நான்கு வழிச்சாலையில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இருக்குங்க. இதை பாருங்கள், அதுதான் இந்த பல்கலைக்கழகம் எம்எஸ் யூனிவர்சிட்டி. அது பக்கத்தில் தான் நமக்கு வந்து ரோட்டு பக்கத்தில் ஒரு பதினேழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம எம்எஸ் யூனிவர்சிட்டி பக்கத்து ஆயிஷா கல்யாணம் எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கும் இடையிலேயே நமக்கு வந்து ரோட்டு பக்கத்தில் ஒரு பதினேழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கு ஏற்றால பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து ஹோட்டலாக தான் நிறைய இருக்கும். கார்லலாம் வேன்லலாம் வந்தால் உட்காந்து சாப்பிட முடியாது, க கார் விட முடியாது, வேனும் உள்ளே விட முடியாதுங்க. ரோட்டில் தான் நீங்கள் நிப்பாட்டணும். காரு பைக்கெல்லாம் நீங்கள் ரோட்டில் தான் நிப்பாட்டணும். கழிப்பிட வசதியும் கிடையாது. ரோட்லேயே நின்று ரோட்லேயே போயிட வேண்டியதான். அதனால் இந்த இடத்த வாங்கினீங்கன்னா விலை கம்மி தான். எம்எஸ் யூனிவர்சிட்டி ஆயிஷா கல்யாணம் வந்து இடையில தாங்க இருக்குது. நீங்கள் இந்த இடத்த வாங்கினீங்க பெரிய ரிசார்ட் கட்டலாம். நம்ம வந்து உள்ளே போகிறது வந்து ஐம்பது அடி ரோடு. இது வந்து ஐம்பது அடி ரோடு. இடத்துக்காரங்க இருபது அடி விட்டுருக்காங்க. பக்கத்து D block M S university D பிளாக்குன்னு இருக்குங்க. அதில் சைட்டோடய முப்பது அடி இருக்குது. இடத்துக்காரங்க ஒரு இருபது அடி உள்ளே போகிறது விட்ருக்காங்க. ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஐம்பது அடி ஐம்பது அடி கிடைக்குங்க. ஒரே ஒரு டவர் லைன் மட்டும் இருக்குது. நீங்கள் அதை கழிச்சிக்கிட்டு பில்டிங் கட்டிக்கலாங்க. இந்த பாருங்கள், ஒரு இதுதான் பெரிய சைட்டுங்க. பதினேழு சென்டு, மொத்தம் ஏழாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. நீங்கள் முன்னாடி ஷீட் போட்டுக்கலாம். கார் விடுறதுக்காண்டி காரு வேனு ஏதாவது பார்க்கிங் மாதிரி விட்டுக்கிட்டு பின்னாடி பெரிய ஹோட்டல் ரிசார்ட்டு ஏனாலும் கட்டிக்கலாங்க. ரோட்டு பக்கத்தில் எம்எஸ் யூனிவர்சிட்டி பக்கத்தில் இந்த விலை கம்மியாக இருக்க இந்த ஒரே ஒரு பிளாட்டு தாங்க. எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கு ஏற்றாலே நீங்கள் பத்துக்கு பத்து கடை பிளாட்டு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கே ஒரு சென்டே ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதனால் இது விலை கம்மி தான். ரெண்டு பேர் சேர்ந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆளுக்கு ஒரு எட்டரை எட்டரை சென்ட் கிடைக்குங்க. ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. நல்ல நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரோட்டு பக்கத்தில் தான் இருக்குங்க. பாருங்கள், இதுதான் இடம். ஏழாயிரத்தி நானூறு சதுர அடிங்க. பதினேழு சென்ட் இருக்குது. ஐம்பது அடி ரோடு இருக்குங்க. அப்படி நடந்தே நீங்கள் நெல்லை டு தென்காசி நான்கு வழிச்சாலைக்கு போய்க்கிடலாங்க. பாருங்கள், பெரிய இடம், ஏழாயிரத்தி நானூறு சதுரடி. எம்எஸ் யூனிவர்சிட்டிக்கும் ஆயிஷா கல்யாண மண்டபத்துக்கும் இடையில தான் இருக்குது. ஆயிஷா கல்யாணம் ப மண்டபம் பக்கத்தில் இருக்குதுங்க. அப்புறம் ஏத்தால எம்எஸ் யூனிவர்சிட்டி இருக்குது. அப்புறம் ராணி அண்ணா கலைக்கல்லூரி இருக்குது. அப்புறம் கால்நடை கால்நடை பண்ணை இருக்குங்க உங்களுக்கு. அப்புறம் காந்தி நகர்னு பெரிய ஊர் இருக்குது. நீங்கள் யாருக்கும் குடோன் வைக்கணுனாலும், யாருக்காவது டவுனில் யாராவது சேட்டு மாதிரி குடோன் வைக்கணுனாலும் நீங்கள் இதை அணுகலாம். லாரி கூட உள்ளே வரும் நீங்கள் உங்களுக்கு. இல்லை மரக்கடை சாமில் வைக்கணும், நாங்கள் வந்து நிலை ஜன்னல் கதவு சாமில் வைக்க ரோட்டு பக்கத்தில் இடம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கேட்டு தயாரிக்கிறீங்க, வெல்டிங் ஒர்க் ஷாப் மாதிரி வந்து கேட்டு இதெல்லாம் தயாரிக்கிறீங்க, ரோட்டு பக்கத்தில் இடம் வேணும், விலை கம்மியானாலும் நீங்கள் அணுகலாம். குடோன் வைக்கணுனாலும் அணுகலாம். கேட்டு த இரும்பு கேட்டு தயாரிக்கிறவங்க அவங்களும் நம்மளை அணுகலாம். அவங்களுக்கும் இந்த இடம் நல்லா செட் ஆகும். ஹோட்டல் வைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் செட் ஆகும். முன்னாடி கார் பார்க்கிங் இடம் விட்டு நீங்கள் பின்னாடியே கட்டிக்கலாம். முன்னாடி வந்து ரோடு இதை பாருங்கள், இதுதான் தென்காசி ரோடு.
பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தென்காசி ரோடு தெரியும். அந்த பாருங்கள், பஸ்ஸு லா எல்லாமே போகுது. உங்களுக்கு குற்றாலம் ஐயப்பன் கோயில் சீசனில் நிறைய பேர் போவாங்கங்க. இந்த ரோடு தான், இது வழியாக தான் போகணும் உங்களுக்கு. பாருங்கள், இதுதான் ஐம்பது அடி ரோடு. அதுலேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தென்காசி நான்கு வழிச்சாலை தெரியுதா? அப்படி நடந்தே போய்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்தால் சப்ஸ்கிரைப்.